தமிழ்நாட்டு நிறைவேற்றிய சுயமரியாதை திருமணத்தை உகந்த சான்றிதழ் கொடுத்தால் திருமணம் பண்ண வேண்டும் என்று பல்வேறு சட்ட முன்னடவடிக்கைகள் கொடுத்த பின்பும் சில சார்பதிவாளர்கள் தங்களோட சமூக சூழலை அடிப்படையில் கொண்டு பல்வேறு இடர்பாடுகள் சுயமரியாதை திருமணம் நடத்துறதுக்கான தடைகள் ஏற்படுற சூழல் ஏற்படுகிறது. முக்கியமாக ஆணோ பெண்ணோ பட்டியல் சமூகத்தை சேர்ந்தால் பல வகையான தடைகள் ஏற்படுறதுக்கான நிலை ஏற்படுது.
மாண்புமிகு உறுப்பினர் dr ezhilan.
திருமணம் என்பது ஒரு மானுட ஒப்பந்தம் என்று சொன்னார் புத்தர். அந்த அடிப்படையில் புரோகித மறுப்பு, ஜாதி மறுப்பு, சடங்குகள் மறுப்பு என்று இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவர் தந்தை பெரியார். 1928 அருப்புக்கோட்டையில் ஒரு சிறிய கிராமத்தில் நடந்த சுயமரியாதை திருமணத்துக்கு பேரறிஞர் அண்ணா 1968இல் ஆக்ட் இன் ரிட்ரோஸ்பெக்ஷன் அனைத்து சுயமரியாதை திருமணம் பெரியாரால் நடத்தப்பட்ட அனைத்து சுயமரியாதை திருமணத்துக்கும் சட்ட அங்கீகாரம் கொடுத்தவர் பேரறிஞர் அண்ணா. இந்த சட்டத்தின் அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் 2023ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு நிறைவேற்றிய சுயமரியாதை திருமணத்தை பாராட்டி பெற்றோர்கள் அனுமதி தேவையில்லை, பொதுவெளியில் திருமணம் அமைக்கிறதுக்கான வழிமுறை தேவையில்லை, உகந்த சான்றிதழ் கொடுத்தால் திருமணம் பண்ண வேண்டும் என்று பல்வேறு சட்ட முன்னடவடிக்கைகள் கொடுத்த பின்பும் சில சார்பதிவாளர்கள் தங்களோட சமூக சூழலை அடிப்படையில் கொண்டு பல்வேறு இடர்பாடுகள் சுயமரியாதை திருமணம் நடத்துறதுக்கான தடைகள் ஏற்படுற சூழல் ஏற்படுகிறது. முக்கியமாக ஆணோ பெண்ணோ பட்டியல் சமூகத்தை சேர்ந்தால் பல வகையான தடைகள் ஏற்படுறதுக்கான நிலை ஏற்படுது. இந்த வரலாற்று பின்னணியும் சமூக பின்னணியும் சார்பதிவாளருக்கு போதிய விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து திருமணம் ஏற்கனவே முடித்தவர்கள் ஆன்லைன் மூலம் விசாக்காக பிரச்சனைக்கு வெளிநாட்டுக்கு செல்வதற்கான ஏதுவாக ஆன்லைன் மூலம் திருமண சான்றிதழ் பதிவு செய்ய வழி செய்யப்படுமா என்று பதிவுத்துறை அமைச்சரை தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பதிவுத்துறையினுடைய இணையதள பக்கத்தில் உள் சென்று திருமண பதிவிற்கு தேவையான அனைத்து விவரங்களையும் பூர்த்தி செய்து அதற்கு உரிய கட்டணத்தை செலுத்திய பின்னர் விண்ணப்பம் உருவாக்கப்படும். அதனை அச்சு பிரதிநிதி எடுத்து திருமண பதிவிற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். பின்னர் இணையதளம் வழியாக பதிவு செய்வதற்கான நாள் மற்றும் நேரத்தினை முன்பதிவு செய்வதற்கான ஒப்புகை டோக்கன் பெறலாம். மேலும் பதிவு செய்யப்பட்ட திருமண சான்றிதழ்களில் திருத்தம் தேவைப்படினும் பதிவுத்துறை அலுவலகங்களுக்கு நேரிலே வராமல் இணையம் வழியாகவே விண்ணப்பித்து திருந்திய சான்றுகளை பெறும் வசதியும் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு உள்ளது என்பதனை மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.